அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். நேற்றைய தினம் ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை நிறுத்தி வைப்பார்களா அல்லது ஈரான் தாக்குதலை மேற்கொள்வார்களா, அதற்கான காரணங்கள் குறித்து மிக முக்கியமான பல விடயங்களை பேசியிருந்தோம். குறிப்பாக அமெரிக்கா, கத்தார், எகிப்து போன்ற நாடுகள் ஒரு சமாதான ஒப்பந்தத்தை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஏற்படுத்துவதற்கு அல்லது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான தேதியும் குறிக்கப்பட்டது என்ற செய்திகளை நேற்று வெளியிட்டிருந்தோம். ஆனால் இன்று இஸ்ரேல் செய்திருக்கக்கூடிய ஒரு செயற்பாடு அந்த சமாதான பேச்சுவார்த்தைகளையும் முயற்சிகளையும் சுக்குநூறாக மாற்றி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, யூதர்களை எப்போதும் நம்ப முடியாது என்று ஒரு நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரான் தன்னுடைய தாக்குதலை நடத்துவது உறுதியாக இருக்கும் என இராணுவ தளபதி தெரிவித்திருக்கின்றார். பிராந்தியத்திலும் சுற்றியும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இன்று அதிகாலை ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அதிகாலை நேரம் தொழுகையில் ஈடுபட்டிருந்த பொதுமக்கள் மீது அப்பாவிகள், குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என பலரும் இருக்கக்கூடிய ஒரு அகதி முகாமின் மீது, குறிப்பாக காசா நகரின் தராஜ் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய அல் தபின் பள்ளி, அதாவது இடம்பெயர்ந்த மக்கள், அகதிகளாக்கப்பட்டவர்கள் அங்கு தங்கியின் தங்களுடைய சொந்த வீடுகள் இழக்கப்பட்ட பின்னர் எங்காவது ஒரு பாடசாலையிலாவது தங்கியிருப்போம் என ஒரு பள்ளியில் தங்கியிருந்த போது, அதிலும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அகதிகள் தூதுவர் ஆலயத்தின் அனுசரணையுடன் இயங்கக்கூடிய அந்த பள்ளியில் தங்கியிருந்த போது காலை நேரம் அவர்கள் தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது மிக கொடூரமான ஒரு ஏவுகணை தாக்குதலை, விமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தராஜ் பள்ளியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 100க்கும் மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 200க்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு மிகப்பெரிய மனித பேரழிவை இன்று அதிகாலையில் அப்பாவி மக்கள் குடியிருக்கக்கூடிய பள்ளி என்று தெரிந்தும், ஏனெனில் அந்த பாடசாலை ஏற்கனவே அங்கு இடம்பெயர்ந்த மக்கள் இருக்கின்றார்கள் என அடையாளப்படுத்தப்பட்ட பகுதியாக இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினாலேயே அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு பள்ளியின் மீது நடத்தி மிக கொடூரமான ஒரு ஈவிரக்கமற்ற தாக்குதலை இஸ்ரேல் செய்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலுக்கு 2000 பவுண்ட், அதாவது 907 கிலோ எடையுள்ள 3 சக்திமிக்க குண்டுகள் அவர்களால் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது.
காயமடைந்தவர்களும் மிக பாரதூரமான காயங்களுக்கு உள்ளாகி இருப்பதால் இதில் பலரை காப்பாற்றுவது சிரமமான நிலை என அல் அஹ்லி மருத்துவமனை தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே அவங்க மருத்துவமனைகள் மிக குறைவான வளங்களுடன் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் அங்கு காயமடைந்த மக்கள் பலர் ஆபத்தான நிலையில் இருப்பதால் இந்த உயிரிழப்புகள் பெரிய அளவில் அதிகரிக்கலாம் என மருத்துவமனையின் பணியாளர் துயரத்துடன் தெரிவித்திருக்கின்றார். ஒரு அகதிகள் இருக்கக்கூடிய, குழந்தைகள் இருக்கக்கூடிய பள்ளியில் 907க்கு ஏறக்குறைய 1000 கிலோ வெடிகுண்டுகளை போடும் அளவுக்குத்தான் இஸ்ரேலினுடைய சமாதானமும் இஸ்ரேல் பேச்சுவார்த்தைக்கு வருவோம் என்ற நிலைப்பாடும் இருக்கின்றதா என்ற கேள்வி. இந்த யூதர்களும் இஸ்ரேலியர்களும் அவர்களுடைய போர் வெறி எப்போதும் அவர்களிடமிருந்து அகலப்போவதில்லை. சமாதானத்தை நோக்கி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இஸ்ரேல் சம்மதித்திருக்கின்றார்கள் என நேற்றைய தினம் அமெரிக்கா கூறியிருந்தார்கள், எகிப்து கூறியிருந்தார்கள், கத்தார் கூறியிருந்தார்கள். ஆகஸ்ட் 16ஆம் தேதி நாங்கள் கமாசுடன் பேச்சுவார்த்தைக்கு செல்ல இருக்கின்றோம், எனவே ஈரான் தாக்குதலை நடத்த தேவையில்லை என அமெரிக்காவும் தெரிவித்திருந்தார்கள். பச்சை குழந்தைகளையும் பெண்களையும் நோயாளிகளையும் அங்கிருக்கும் முதியவர்களையும் தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது கொலை செய்து மனித பேரவலத்தை ஏற்படுத்துவதுதான் இவர்களுடைய சமாதான முயற்சியா? இதுதான் இவர்கள் பாலஸ்தீன மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைதியா என்பது மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்றன. இன்றைய நாளில் Egypt, Qatar, Saudi Arabia, Bahrain, Kuwait போன்ற பல நாடுகள் இந்த விடயத்தை மிக கடுமையாக கண்டித்திருக்கின்றார்கள். எகிப்து கூறியிருக்கின்றார்கள், பெரிய அளவிலான குற்றங்களை இஸ்ரேல் மீண்டும் செய்வதாகவும் இந்த தாக்குதல்கள் காசாவில் போரை நிறுத்துவதற்கு இவர்களுக்கு விருப்பமில்லை என்பதை பெரிய அளவில் காட்டுவதாகவும் எகிப்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல கத்தார், ஜோர்டான் போன்ற நாடுகளும் மிகப்பெரிய அளவில் இதற்கு கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் பாலஸ்தீனர்கள் அங்கே கொல்லப்படும் பொழுது கண்டனங்களை வெளியிடக்கூடிய ஜோர்டானாக இருக்கலாம், எகிப்தாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம், இவர்கள் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். இவ்வளவு கொடூரமான கொலைகளையும் செய்யக்கூடிய இத்தனை ஏறக்குறைய 40,000 மக்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். ஒரு வருடம் கூட நிறைவுக்கு வராத இந்த காலப்பகுதியில் 10 மாத போரில் 40,000 பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்திருக்கக்கூடிய இஸ்ரேலை தாக்குவதற்கு ஈரான் தயாராகும் பொழுது அல்லது ஈரான் இஸ்ரேலை தாக்க முற்படும் பொழுது ஈரான் இஸ்ரேலை நோக்கி ஏவக்கூடிய ஏவுகணைகளை நாங்கள் இடைமறிப்போம். ஏனென்றால் அது எங்களுடைய வான்பரப்புக்கு மேல் பறந்து சென்றால் அது எந்த ஏவுகணைகளையும் நாங்கள் இடைமறிக்க வேண்டிய தேவை ஏற்படும் என சப்பை கட்டு கட்டி கொண்டிருக்கின்றார்கள் ஜோர்டானும் சவுதி அரேபியாவும் எகிப்தும். இவர்கள் இத்தனை மக்களை கொல்லக்கூடிய இஸ்ரேலியர்களையும் இந்த யூத தேசத்தையும் பாதுகாப்பதற்காகத்தான் ஈரான் ஏவக்கூடிய ஏவுகணைகளை நாங்கள் இடைமறிப்போம் என்று கூறுகின்றார்கள். அதே இந்த நாடுகள் தான் இஸ்ரேலின் படுகொலைகளையும் கண்டிக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய வேடிக்கையாக இருக்கின்றது. ஏனெனில் ஒரே ஒரு நாடு இந்த மத்திய கிழக்கில் இஸ்ரேலுக்கு எதிராக, அமெரிக்காவுக்கு எதிராக எழுந்து நிற்கின்றார்கள். நாங்கள் தாக்குதலை நடத்துவோம் என்று கூறுகின்றார்கள். தாக்குதலை நடத்துவது நடத்தாமல் விடுவது என்பது இரண்டாம் பட்சம்.
அதிகமான நண்பர்கள் கீழே கருத்து பதிவுகளில் பார்க்கின்றோம், ஈரான் பயந்து விட்டார்கள், ஈரான் வாய் அறிக்கை மட்டும்தான், ஈரான் இஸ்ரேலுக்கிடம் அடங்கி விட்டார்கள் என்றெல்லாம் பல்வேறுபட்ட கருத்துக்களை கண்ட சகட்டு மேனிக்கு பதிவிடுகின்றார்கள். ஒரு சில, எல்லோரும் அல்ல, ஒரு சில நண்பர்கள் அதை கவனித்தோம். இவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேலுக்கு பின்னால் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி இத்தனை ஐரோப்பிய நாடுகள் படை திரண்டிருக்கின்றார்கள். மேற்குலகம் முழுவதும் இஸ்ரேலுடன் நிற்கின்றார்கள், அமெரிக்கா நிற்கின்றார்கள், ஐரோப்பா நிற்கின்றார்கள். ஆனால் ஈரான் தாக்குதலை நடத்தும் போது ஒரே ஒரு அரபு நாடு இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானுடன் இணைந்து தாக்குதலை நடத்துகின்றோம், நடத்துவோம் அல்லது தார்மீக ஆதரவை தெரிவிக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய ஒரு அரபு நாட்டை உங்களால் காட்ட முடியுமா? ஈரான் குறித்து நகைச்சுவையான கருத்துக்களையும் கேலியான கருத்துக்களையும் கூறக்கூடிய நண்பர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவை சொல்கின்றோம். ஒரு அரபு நாடு, இத்தனை இராணுவ தளபாடங்கள் இருக்கின்றன, இத்தனை இராணுவத்தினர் இருக்கின்றனர். அதிலும் புதிதாக இப்போ துருக்கி, எகிப்து, சவுதி அரேபியா போன்ற நாடுகள் அதிநவீன ஆயுதங்களை எல்லாம் தங்களுடைய ஆயுத குடோன்களில் வைத்திருக்கின்றார்கள். யாராவது ஒருவர் ஈரானுடன் இணைந்து தாக்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஆனால் ஒட்டுமொத்த ஐரோப்பிய தேசமும் அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இன்று நின்று கொண்டிருக்கின்றார்கள். நாகசாயில், ஜப்பானில் இருக்கக்கூடிய நாகசாயில் அணுகுண்டுகளை அமெரிக்கா வீசி ஒரு மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தியிருந்தார்கள். அந்த நினைவு தினத்தில், அமைதி தினத்தில் பங்கெடுப்பதற்கு நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போது இஸ்ரேலினுடைய போர்க்குற்றங்கள் காரணமாக இஸ்ரேலுக்கான அழைப்பை ஜப்பான் ரத்து செய்திருந்தார்கள். இஸ்ரேலை அழைக்கவில்லை என்பதற்காக அந்த நினைவு தின நிகழ்விலை அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி போன்ற நாடுகள் கலந்து கொள்ளவில்லை என்றால் நீங்கள் நினைத்து பாருங்கள், இஸ்ரேலுக்கு முண்டு கொடுப்பதற்கு அவர்கள் எவ்வளவு பெரிய அளவு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அரபுலக நாடுகள் வெறும் அறிக்கைகளை விட்டுவிட்டு இஸ்ரேல் செய்யும் படுகொலைகளை தினமும் பார்த்து கொண்டு இந்த பாலஸ்தீன தேசம் கண்ணுங்களுக்கு முன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கப்பட்டு கொண்டிருப்பதை பார்த்து கொண்டும் இவர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்பதுதான் மிகப்பெரிய துயரமாக இருக்கின்றது. எனவே இவர்களுடைய சமாதான பேச்சுவார்த்தைகள் இனி நடக்கும் என்ற எண்ணம், நம்பிக்கையை இந்த தாக்குதல்கள் பொய்த்து போக வைத்திருக்கின்றன. நேற்றைய தினம் எப்படியாவது ஒரு சமாதான பேச்சுவார்த்தை ஏற்படலாம் என்ற நிலைமை இருந்தாலும் இந்த தாக்குதல்கள் நிச்சயமாக இஸ்ரேல் அமைதி வழியைக்கு வரப்போவதில்லை, பாலஸ்தீனர்கள் மீதான தாக்குதலை நிறுத்தப்போவதில்லை என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய இராணுவ தளபதி இன்று ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். எங்களுடைய தாக்குதல் திகதி இன்னும் நிர்ணயிக்கப்படாவிட்டாலும் கூட நிச்சயமாக இஸ்மாயில் கனிய படுகொலைக்கான பதிலடி இஸ்ரேல் மீது நடத்தப்படும் என ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய துணை தளபதி அலி படாவி இன்று தெரிவித்திருக்கின்றார். கடுமையான தண்டனைக்கு எங்களுடைய அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி உத்தரவிட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருப்பதுடன் ஈரான் தாக்குதலை நிறுத்திவிட்டதாக வெளியாகும் செய்திகளில் உண்மை இல்லை எனவும் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு தண்டனை கிடைக்கும் என தெரிவித்திருக்கின்றார். அவருடைய அறிக்கையை தொடர்ந்து அமெரிக்காவுடைய தேசிய பாதுகாப்பு செயலாளர் ஜான் கெர்பி அவர்கள் ஈரானின் எந்த ஒரு அச்சுறுத்தல்களிலிருந்தும் நாங்கள் இஸ்ரேலை பாதுகாப்போம் என்று ஒரு விடயத்தையும் அவர் தெரிவிக்கக்கூடிய செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் ஈரான் மிக புதிய ஆயுதங்களையும் தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக பாரசீக வளைகுடாவில் அமெரிக்க போர்க்கப்பல்கள் எங்கெல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன, அவை என்ன வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றன என அமெரிக்க கப்பல்களுக்கு தெரியாமலே ட்ரோன்கள் மூலம் படங்களை, வீடியோ பதிவுகளை எடுத்து உளவு காணொலியை வெளியிட்டு அமெரிக்காவுக்கு அதிர்ச்சியை ஈரான் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் அமெரிக்கா அனுப்பிய போர்க்கப்பல்கள் அமெரிக்கா மத்திய கிழக்குக்கு அனுப்பிய போர் விமானங்களை விட ரகசியமாக சில இராணுவ தளபாடங்களையும் போர்க்கப்பல்களையும் அறிவிக்காமல் பென்டகன் தன்னுடைய சிறப்பு உத்தரவின் பேரில் அனுப்பியிருக்கின்றார்கள். அவ்வாறு இந்த பாரசீக வளைகுடாவுக்கு அருகில் ஈரானை நோட்டமிடுவதற்காக அல்லது ஈரானை தாக்குவதற்காக எங்கெங்கெல்லாம் நீங்கள் கப்பலை நிறுத்தி வைக்கிறீர்கள் என்பதை துல்லியமாக வீடியோ காணொலிகள் மூலம் ஈரான் வெளியிட்டிருக்கின்றார்கள். 2 அமெரிக்க கடற்படை கப்பல்கள் மற்றும் ஸ்பானிஷ் கடற்படை கப்பல்களை கொண்ட காட்சிகள் துல்லியமாக அந்த கப்பல்களின் நடமாட்டங்களை காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இன்னொரு விடயத்தையும் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். நேற்றைய தினம் ஒரு ஆயிரக்கணக்கான புதிய ஆயுதங்களை ஈரான் தன்னுடைய இராணுவ படையில் சேர்த்து கொண்டார்கள். அதில் ஒரு மிக முக்கியமான ஆயுதம் 1632 கிலோமீட்டர்கள் தூரம் சென்றும் துல்லியமாக இலக்கை தாக்கக்கூடிய அதிநவீன சூப்பர்சோனிக் குரூஸ் மிசைல், அதாவது கப்பல்களை தாக்கக்கூடிய ஒரு மிக சக்தி வாய்ந்த அதிநவீன வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகளை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த ஏவுகணைகள் அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல்களை கூட துல்லியமாக தாக்கியளிக்கும் வல்லமை கொண்டிருக்கின்றன என ஈரான் குறிப்பிடவில்லை. ஈரானுக்கு ஆதரவான அல் ஜசீரா குறிப்பிடவில்லை. இஸ்ரேலினுடைய முக்கியமான கார்ட்ஸ் ஊடகமும் அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம்ஸும் இன்றைய நாளில் தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரான் அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய அதிநவீன குரூஸ் மிசைல் மிகப்பெரிய ஆபத்தை கொண்டவை. அமெரிக்க போர்க்கப்பல்களை கூட மூழ்கடிக்கும் திறன் படைத்தவையாக அந்த சூப்பர்சோனிக் மிசைல் மிகப்பெரிய அளவில் மேம்படுத்தப்பட்டு தற்பொழுது ஈரான் இராணுவத்திற்குள் சேர்க்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அவர்கள் நேற்று இந்த செய்தியை கூறுகின்றார்கள். இன்று ஈரான் அமெரிக்க கப்பல்கள் எல்லாம் பாரசீக வளைகுடாவில் எங்கெல்லாம் நிற்கின்றன என்று ஒரு காணொலியை வெளியிடுகின்றார்கள். இரண்டு விடயங்களையும் ஒரு புள்ளியில் பொருத்தி பார்த்தால் என்ன விடயத்தை ஈரான் சொல்ல வருகின்றார்கள் என்பது சாதாரண மக்களுக்கும் புரியும். ஏனெனில் இந்த அமெரிக்க போர்க்கப்பல்களையும் விமானந்தாங்கி கப்பல்களையும் நிறுத்தி வைத்திருப்பதனால் இஸ்ரேல் மீதான எங்களுடைய தாக்குதலை தடுத்து விடவும் முடியாது, ஈரானை அச்சுறுத்தவும் முடியாது. இந்த கப்பல்களை அழிக்கக்கூடிய திறன் படைத்த ஏவுகணைகள் தற்பொழுது தயாராகிவிட்டன. அவை இராணுவத்திற்குள் சேர்க்கப்பட்டு விட்டன. அந்த குரூஸ் மிசைல் ஈரானிய கப்பற்படையில் தற்போது இணைக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தை திட்ட தெளிவாக ஈரான் கூறியிருக்கின்றார்கள். எனவே ஈரானிய தாக்குதல் தாமதித்தாலும் நடக்கும் என்ற விடயங்களை அமெரிக்க உளவுத்துறையும் கூறியிருக்கின்றார்கள். ஈரானினுடைய நடவடிக்கைகளும் அதைத்தான் தெளிவாக காட்டுகின்றன. அடுத்து ஹமாஸினுடைய புதிய தலைவர் ஷின்வார், புதிய தலைவராக பொறுப்பேற்ற ஜாகி ஷின்வார் குறித்து பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் தெரிவித்திருக்கோம். யாக்கா ஷின்வார் 26 வருடங்கள் இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒருவர். அக்டோபர் 7 நடத்தப்பட்ட இஸ்ரேல் மீதான தாக்குதலின் மூளையாக செயற்பட்டவர். அவர் இன்று காசா பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர் குழுவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக ஈரானின் மேகர் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன விவகாரத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை ஷின்வார் மீண்டும் வலியுறுத்தி இருப்பதாகவும், ஹமாஸ் இறுதி உறுப்பினர் இருக்கும் வரை போராட்டத்தில் ஈடுபடும் எனவும், ஒருபோதும் இஸ்ரேலிடம் ஹமாஸ் சரணடையாதெனவும், பாலஸ்தீன மக்களினுடைய விடுதலை கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டத்தை நிறுத்தப் போவதில்லை என ஷின்வார் கூறியிருப்பதுடன் அரபுலக நாடுகளுக்கு ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். ஏனெனில் பல அரபுலக நாடுகளும் அமெரிக்காவும் காசாவில் இந்த போர் முடிவடைந்த பின்னர் காசாவை யார் ஆட்சி செய்வது, அமைதிப்படை என்ற பெயரிலே அமெரிக்கா மற்றும் அரபுலக நாடுகளை இணைத்து கொண்டு ஒரு படையை நிறுவி அங்கு அதை பீஸ் கீப்பிங் போஸ்ட் என்று நிறுத்த முடியுமா, காசாவில் ஹமாஸுக்கு பின்னர் பாலஸ்தீன அதிகாரத்தை கொண்டு வந்து ஆட்சியில் அமர்த்த முடியுமா என்றெல்லாம் பல விவாதங்கள் இதற்குள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு ஜாக்கியா ஷின்வார் கூறியிருக்கின்றார்கள், காசாவில் ஹமாஸுக்கு பின்பும் என்று இவர்கள் பேசக்கூடிய விடயங்களில் எந்த அர்த்தமும் கிடையாது. இந்த போரின் பின்னரும் ஹமாஸ் தான் காசாவை ஆளப்போகின்றது. எந்த ஒரு பாலஸ்தீன சார்பு அதிகாரத்திற்கும் எந்த ஒரு வெளிநாட்டு படைகளுக்கும் நாங்கள் காசாவை விட்டு கொடுக்க மாட்டோம் எனவும், காசாவில் இந்த போருக்கு பின்னர் யார் ஆட்சி செய்வது என்பதை நீங்கள் விவாதிப்பதை நிறுத்தி கொள்ளுங்கள், இது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும், முடிந்தால் காசாவில் அமைதி ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கும் பணைய கைதிகளில் விடுதலை மேற்கொள்வதற்கும் ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வந்தால் அதை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளும் என எகிப்திய மத்தியர்களுக்கு சின்வார் செய்தி அனுப்பியிருப்பதுடன், காசாவில் போருக்கு பின்னர் ஹமாஸை அகற்றிவிட்டு நீங்கள் யாரையும் கொண்டு வரலாம் என்று நினைக்க வேண்டாம், அதற்கான பேச்சுவார்த்தைகளை அமெரிக்காவுடனோ ஏனைய தரப்பினரோ நடத்துவதை நிறுத்திவிடுங்கள் என்பது அவருடைய மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக, அறிவிப்பாக, எச்சரிக்கையாக என்று வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்னொரு விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கின்றார். அனைத்து படைப்பிரிவுகளும் இஸ்ரேலுக்கு எதிரான போரில் இத்தனை இழப்புகளின் பின்னரும் அவர்கள் ஆக்ரோஷமாக இஸ்ரேலை எதிர்ப்பதற்கு தயார் நிலையில்தான் இருக்கின்றார்கள். பாலஸ்தீன மக்கள் மீதான படுகொலைகளுக்கு நிச்சயமாக இஸ்ரேலுக்கு அதற்குரிய பதிலடி கொடுக்கப்படும் எனவும், பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களின் ஆதரவு முன்பை விட ஹமாஸ் அமைப்புக்கு அதிகரித்திருக்கின்றது என்ற ஒரு விடயத்தையும் யாக்யா சின்வர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். யாக்யா சின்வர் அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்றைய தினம் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகமும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய அடுத்த குறி யாக்யா சின்வார் அவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. விரைவில் நாங்கள் யாக்யா சின்வார் அவர்களையும் கொலை செய்வோம் என்பதுதான் இஸ்ரேலின் உடைய அந்த ஒரு செய்தி குறிப்பாகவும் இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் மிக முக்கியமாக நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவங்களாக இருக்கின்ற சூழ்நிலையில் வடகிழக்கு சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளத்தில் ஒரு ட்ரோன் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதலில் அமெரிக்க படைகளுக்கு ஏதாவது சேதம் ஏற்பட்டிருக்கிறதா என்ற செய்திகள் வெளியாகாத நிலையில் 4 ட்ரோன்கள் இந்த அமெரிக்காவின் சிறிய தளத்தின் மீது தாக்குதலை நடத்தியதாகவும் இதில் 2 ட்ரோன்கள் அமெரிக்க படைகளால் சுட்டு வீழ்த்தப்பட்ட நிலையில் 2 ட்ரோன்கள் தளத்துக்குள்ளேயே வீழ்ந்து வெடித்து அங்கு சம்பவங்கள் ஏற்பட்டிருப்பதான செய்திகளும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஹமாஸினுடைய ஒரு முக்கியமான தலைவர் சமீர் அல்ஹாஜ் அவர்கள் தெற்கு லெபனானில் இருக்கக்கூடிய சிடோன் என்ற பகுதியில் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் மிக முக்கியமான செய்தியாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து காசா மற்றும் லெபனானுக்கு எதிராக தாக்குதல்கள் ஆயுதங்களை மேற்கொள்வதற்காக இஸ்ரேலுக்கு அமெரிக்கா 3.5 பில்லியன் டாலர்களை வழங்கியிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஒருபுறம் சமாதான பேச்சுவார்த்தையை நடத்தப் போகின்றோம், கத்தார் எகிப்தினூடாக மத்தியஸ்தம் செய்யப்போகின்றோம் என வெளிப்பகட்டுக்கு சகட்டு வேணிக்கு தெரிவிக்கக்கூடிய அமெரிக்கா மறுபுறத்திலே பின்கதவால் இஸ்ரேலுக்கு 3.5 பில்லியன் டாலர்களை வாங்கி நீங்கள் யுத்தத்தை தொடர்வதற்கு தேவையான ஆயுதங்களை வாங்கி குவியுங்கள் எனவும் கூறுவது அமெரிக்காவினுடைய இரட்டை நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.